உபவாச கூட்டம் காத்திருப்பு கூட்டம் ஆமே ஆல் நைட் ப்ரேயர் எல்லா கூட்டத்திலும் எங்கள் ரெண்டு பேரை பார்க்கலாம் நான் கொஞ்சம் இப்படி திரும்பி பார்ப்பேன் என் வயசில் ஒரு பிள்ளை கூட இருக்காது எல்லாம் பாட்டி மாதிரி தான் இருப்பாங்க எங்கள் மம்மியை பார்ப்பேன் கில்லுவாங்க எதற்காக தெரியுமா இங்கேருந்து பிரீச்சர் வசனம் சொன்ன உடனே எடுத்து பேசணும் அங்கே எப்படியும் அஞ்சு ஆண்டி ரெடியா இருப்பாங்க குலாடி சண்டை மாதிரி நான் படிக்க நீ படிக்க நீ படிக்க நான் படிக்க ஆனா அந்த காம்படிஷன் நடுவுல நான் படிக்கலன்னா எங்க அம்மா என்ன பண்ணுவாங்க அப்படி எல்லாம் தாய் கடங்கி இருந்ததுனாலயும் என்னமோ பைபிள் காலேஜே போகாம இந்த வசனங்களை பிரசங்கிக்க கத்திர எனக்கு கிருபைகளை தந்து கர்த்தருடைய ஆலயம் தான் முதல் எனக்கு இன்னும் ஞாபகம் இருக்கு அடுத்த நாள் ஹாஃப் எக்ஸாம் இந்த நாள் மிஷினரிகளை எங்க சபையில இருந்து அனுப்புறாங்க எனக்கும் அதுக்கு என்ன சம்பந்தம்

கொண்டு வந்தாங்க என்னுடைய தாய் ஆமே அப்படி கொண்டு தான் என்னமோ கர்த்தர் இன்றைக்கு எங்க ரெண்டு பேரையும் ஆசீர்வாதமா வைத்திருக்கிறாரு தகப்புனு இல்ல பின்னணி இல்ல காசு பேங்க் பேலன்ஸ் இல்ல உதவுகிறதுக்கு ஆள் இல்ல ஒண்ணும் இல்லங்க ஆனா கர்த்தரை நம்பினதுனாலே கர்த்தருக்கு முதலிடத்தை கொடுத்ததுனாலே எங்கள் இருவரையும் கர்த்தர் இன்றைக்கு கனப்படுத்தி வைத்திருக்கேன் நான் சொல்றேன் என் பிள்ளை வர மாட்டேங்குது என் பிள்ளை ஒத்துழைக்க மாட்டேங்குது அப்படியெல்லாம் கதை கிடையாது ஸ்கூலுக்கு என்ன உங்க பிள்ளை விரும்பியா போகுது எப்படி அனுப்புறீங்க உங்க பிள்ளை வீரு ஸ்கூலுக்கு எந்த பிள்ளைங்க சந்தோஷமா நான் ஸ்கூலுக்கு போறேன் மம்மின்னு போது வேணான்னா சொல்லுது ஏய் படிப்பு முக்கியம் எப்படி ஸ்கூலுக்கு அனுப்புறமோ சபை அதை விட முக்கியம் என்று சொல்லி பிடிக்காவிட்டாலும் கொண்டு வந்து விட வேண்டியது உங்களுடைய கடமை